எங்க போங்க ஜி?
ஜி
அங்க எங்க ஜி போறீங்க?
எங்கே போகணும்? இங்கே போகணுமா? யார் குதிக்கிறது? தம்பி தம்பி பேசுங்க தம்பி, நீங்கள் பேசி ஆடுறதுக்கு தானே வந்தீங்க. எனக்கு கூட பலூன் ஒன்று இருக்குது, உங்கள் பலூன்லாம் தெரியலண்ணா.
யாருமே பண்ணணும்.
ஆமா
சரி, நான் இப்பதான் உள்ளே வந்தேன்.
சரி, ஐயோ இந்த இடத்த வாழ்க்கையிலே முத முறை இறங்குறேன் ஜி இந்த
ஏய் வந்துட்டார் வந்துட்டார்.
ஜி.
சீசனில்.
ஆ?
ரெக்கார்டு போட்டேனா?
ஜி ரெக்கையை பாத்தீங்களா? நானும் ரெக்கை வச்சு
ரெக்கார்டு போட்டேன். எனக்கு ஒன்றும் தெரியலையே, ரெக்கையும் தெரியல, ஒரு எனக்கு எதுவும் தெரியலையே.
ரெக்க வச்சிருக்கீங்களா?
இறங்கிட்டேன்.
அண்ணா
சொன்ன ஆள்
கீழ அடி விழுவ போகுது.
ஏதோ பறக்கிறதுல இருக்குன்றீங்களே ஜி. நண்பனை போட்டாங்க
டேய் டேய் டேய், ரெண்டு பேர் கூட இருக்காங்க, என்னை அடிக்கிறீங்க இல்லை?
சூப்பர் ஜி. உங்க அவசரம்.
யார் நண்பா இந்த வாய்ஸ் எல்லாம் போட்டு பேசுறது?
தெரியலையே,
அண்ணே செத்தா அந்த வாய்ஸ் வரும்.
ஆமா ஜி, அப்படிதான் ஜி பேசுவோம்.
என்னையா அது?
நாக்கானா அப்படிதான், நாக்கானா அப்படிதான் சவுண்ட் வரும்.
இது யார் பேசுறது?
ஏய் ஜாரு அங்கே போகாத. தமிழ்ச்சி தமிழ்ச்சி
ஆமா, நானே தான் ஆவியான்.
ஏய் உள்ள போகிற ஆள்றா. அது என்ன, அது ஆள் இல்லையா?
ஆ, ஆள் இருக்காங்க பார்த்து சொல்லு.
என்னடா மாதிரி
நான் தான் நான் தான்
யாரா
பெஸ்டா கொடுங்கய்யா முதல்ல.
ஜி உள்ளே வரேன். என்னைய வச்சுட்டேன்.
உங்களை குதிச்சு அடிச்சவன அடிச்சனே ஜி நானு. சாதனா நமக்கு சப்போர்ட் பண்ணானே, அதோ
ஏய் இது என்ன கூடயே வந்துக்கிட்டே இருக்கு, என்னடா அது?
டிஸ்டன்ஸ் வேற ஒரு டிஸ்டன்ஸ்.
இருக்கானே. இது பட்டணம் வேற எங்கிட்ட மாத்தி வைக்கிறது, ஒரு கருமும் புரியல.
வரண்டா. அண்ணா கொஞ்ச நாள்
எனக்கு என்னமோ ஆச்சுடாப்பா. என் மண்டைக்கு மேலே. ஏ இறங்குடா டே தமிழ்ஜியா?
பேக் வேற ஆகுது.
ஏன் வந்துட்டான் ஒருத்தன்.
சூசன் என் பக்கத்து ஆளு.
சூசன் என் பக்கத்துல ஆளு. சூசண்ணே.
ஏய் ஜாரு எங்க
உன் பக்கம் தான் இருக்கேன்.
ஏ ஜாரு எங்க?
ஏய் இங்கே ஆள்றா சுசா.
ஆ இந்த வெளியே இருக்கான்.
வெளியே இருக்கான். பார்த்தவங்க வருவான், இங்கே வருவான்.
பார்த்தவன் வருவான், இங்கிட்ட வருவான்.
ஐயோ இந்த பட்டன் வேற வேற பட்டன் மாற்றி வச்சுக்கிறேன் நான், கொஞ்சம் வெயிட் பண்ணுடா.
என்ன இதை தூக்குறாங்க? அதோ
அது பேய் சும்மானே.
அது பேய்ண்ணா சும்மாண்ணே.
சோஃபாவே தூக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் அப்படி
ஆமா ஆமா அப்படியே தூக்குவாங்க.
ஏன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு வந்துடுறேன். ஸ்பெஷல் வெஹிக்கிளா இல்லை இதுவா? கஸ்டமைஸ்.
இன்னும் ரெண்டு பேர் தானே நினைக்காங்க.
இன்னும் ரெண்டு பேர் தானே இருக்காங்க.
வானே அந்த இதுக்கு போனேன்.
வாணே அந்த இதுக்கு போகணே சூசன் வாணே.
நான் ஆள் இருக்காங்க.
ஆ வரேன் வரேன்.
அண்ணே ஆள் இருக்கான் ஏதா?
எதுவும் ஆப்ரேட் பண்ற மாதிரி எதுவும் இல்லையா? ஓப்பன் பண்ற மாதிரி எதுவும்?
நான் ஓப்பன் பண்ணுறேன்.
நான் அந்த ஓப்பன் பண்றேன், இங்கே வாணே. அண்ணா இங்கே வாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் இதுல கிடையாது.
வெப்பன் வெப்பன் எடுத்துக்கோங்க.
ஆ வெப்பன் வெப்பன் எடுத்துக்கோங்க.
ஆள் இங்க இருக்காங்க ஆளு.
வருவாங்க.
வருவாங்க.
ஆமாண்ணே.
இல்ல
ஆமாண்ணே.
கொஞ்சம் பொறுமையா இருங்க தம்பிகளா. வந்துட்டேன். என்ன எனக்கு ஒரு விளக்கமாறு கிடச்சிருக்கு. எதுக்கு அது?
பறக்கலாம்.
எங்கேயோ போயிட்டு
அது ரெண்டு பேர் போலாம் ஒரு இதுல.
மேல இருக்காங்க. ஒரு ஆள் மேல
ஏய், மேல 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 இருக்கேன். இங்க இருக்கானா டே?
Watch out!
இங்கிட்டு வெளியே இருக்காங்க.
எங்கிட்டு பாதை
இங்கே நண்பா.
Watch out!
ஏய் ஏய் ஓ போச்சுடா. இங்கே இருக்கான்டா ஒருத்தன்.
Don't give up.
ஏய், பலூன் ஆயிடுச்சுடா.
Can still recall you.
Guardian ஷீல்டுன்னு அனுப்பிட்டேன்டா. ஏய் இந்த இருக்கான்டா. அவனை பார்க்க முடியுது நம்மளால.
ஆமா ஆமா, அந்த பேயா இருக்கும்.
மார்க் பண்ணி விடு.
இந்த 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 இருக்கான் பாரு. போட்டானே அவனைய.
ம்.
மேலையா?
என்னை சுட முடியுமா அவனால?
இங்க வந்துட்டான் ஜி. நீங்க எங்க போனீங்களோ அங்க வந்துட்டான் ஜி.
ஜி வெளியே
ஜி வெளியே வெளியே.
ஏய் யாரும் அது முட்டுறது? ஏய் என்னாச்சு வந்துட்டோம்?
நான் இதுல உட்கார்ந்து
இதுல உட்காந்துட்டான்.
வரேன்டா டேய், கொஞ்சம் சோஃபா வரேன்டா.
இங்க போறான் ஜி.
ஐயால ஒரே நேரம்.
கொஞ்சம் அவசரப்பட்டீங்க. ஆமா.
ஏய் சி.
இரு, இரு.
ஒருத்தன் அடிச்சிட்டான் எல்லாத்தையும்.
டேய் என்னடா அது?
Toward this point.
போறானே.
வேனிஷ் கொடுத்து
வேனிஷ் கொடுத்து வெளியே வந்துடுவான்.
என்ன வெளியே இறங்கணுமா? வேணாமா?
உள்ள இறங்க ஒருத்தன் தான் இருக்கான்.
நான் போறேன் ஜி அங்க.
என்ன அது ஒண்ணு வேனிஷ்னு ஒண்ணு வருது, என்ன அது? கார்டியன் ஷீல்டா?
வேனிஷ் கொடுத்தா
அது என்னன்னு தெரியலடா.
வேனிஷ் கொடுத்து வெளியே வாங்க. அப்பதான் அந்த பேய் வந்து வெளியே வரலாம். அப்பதான் நீ ஸ்ட்ரைட் வருவீங்க.
ஐயோ ஏய் கூரை மேல ஏற முடியலடா.
நான் போய் தமிழ்
நான் போய் தமிழ்ச்சியை
அங்கேயே உட்காந்துருக்கான், அங்கேயே உட்காந்துருக்கான் ஜி.
ஏய் பாக்கலடா.
Don't give up. Your teammates can still recall
G G அவனை அடிச்சிருப்பேன் ஜி நானு.
ம் ம் ம்.
ஜி அவன் போயிட்டான் ஜி, என் விளக்கமாறு எடுத்துட்டு.
அவன் தான் ஃபுட் ஸ்டெப் நல்லா பார்த்து ஆடுறான்.
ஓ கார்டியன் ஷீல்டுனா இதுவா?
I'm recalling a teammate.
ஓ உன்னை பாதுகாக்கலாமா நானு?
ஆமா.
Thanks.
Vanish கொடுத்துட்டேன். வேனிஷ் கொடுக்காம வந்துட்டேனா? கரும அந்த கேமை புரிய மாட்டேதுடா. டிராப்புக்கு யாரும் போறீங்களா?
தெரியல எனக்கெல்லாம்.
அண்ணே இப்பதானே விளாடுறீங்க, ஸ்டார்ட்டா சரியா?
ஏய் வாங்க உள்ள வாங்க.
ஏன் லேக் ஆகுது தெரியும்? நல்லா இருக்கும், இப்போ இவ்வளவு லேக் ஆகுது.
ஏய் இந்த கருமத்தை ஆஃப் பண்ண முடியாதா சைடில் வர்றத?
அதெல்லாம் பண்ண முடியாது. சரி, சரி.
வர வர கேவலமான பிளேட்டா தர்றாங்க.
வாங்க.
முன்னாடி போனா டேஞ்சர்.
என்னம்மா என்னம்மா டவுசரோட உட்காந்துருக்குமா?
ஏய் ஜா, இது டிவி ஆஃப் பண்ணி விட்றா மேட்சை.
காட்டி காட்டி கொடுத்துருவாங்க இது இவங்க கூட இருந்து.
யார் ஜி இவங்களா? இவங்க காட்டு அப்படியா? இவங்க எல்லாத்துக்கும் தெரியுமா?
கீழே ஒருத்தன் இங்க பறந்து போனான் ஜி.
அவன் தான் நம்மள அடிச்சவன்.
அதாவது நான் அமைதியா உட்காந்துட்டேன்.
அமைதியா உட்காந்துட்டீங்களா? சண்டை எடுங்க ஜி. ஏ வரேன் நானு.
உண்மையா?
சைக்கிள் எடுத்துக்கிட்டு வரேன்.
ஒண்ணுமே இல்ல, வெறும் இது மட்டும் தான் இருக்கு. கார் மட்டும் தான் இருக்கு.
பேய் மாதிரி ஒருத்தன் வரேன்ட்டு.
நண்பா சேஃபா ஆடு நண்பா.
பக்கத்துல யாராவது அடிங்க அவனை.
நான் வரேன் இரு. ஐயோ இது என்னன்னு தெரியலையே.
யார் அடிச்சா?
நான் தான் அடிச்சேன் அங்கிட்டு இருந்து.
எங்கடா வேகமா ஓடுற? வேகமாலாம் ஓடலையா அப்படி ஒண்ணும்.
இங்கிட்டு இருந்து கால் கொடுக்குறான்.
கொளுத்து அவனை கொல்ல போறேன் அவன்.
அண்ணே அண்ணே வெளி ஹீலிங் சொல்லுங்க.
போச்சுடா டேய்.
சரி யாராவது தூக்கிக்கலாம்.
இரு இரு வரேன்.
அடிச்சிட்டாங்க.
கேவலமா இருக்கு. ஏய் நார்மல் வேணாமியா.
மூணு பேர் வராங்க ஜி, வெறி கொண்டு. நேடு வருது.
இது திரும்ப பேய மாறிட்டேன் நானு. சராள நோக்கி வராங்க.
ஏய் இங்கிட்டு
முன்னாடி போனா டேஞ்சர்.
காய்ச்சல் மச்சி ஒன்று வராங்க ரைட்ல போட்டாங்க உங்களையும்.
ஏய் தூக்கலாமா யாரையாவது?
எங்க இருந்து என்ன தூக்கலாம், தூக்கலாம் தூக்கலாம்.
ஜலால தூக்கு, சூசன் தூக்கு.
என்ன தூக்கு?
ரெண்டு பேர்த்தையும் இணையும் தூக்கலாம்டா.
மூணு நாலு பேர் சுத்துறாங்க ஜி.
ஏய் போச்சுடா.
நீ ஏன்டா இப்படி ஓடுற?
ஏய்
இது பவரா?
ம்.
ஏய், தலைகீழ ஓடுறான்
ஆமா ஆமா, அது கொஞ்சம் ஸ்பீடா ஓடும். அது கொஞ்சம் ஸ்பீடா ஓடுறான். அது ஒரு பேய் தள்ளிட்டு
I'm recalling a teammate.
யாரும் இங்க வந்துருச்சு என் பக்கத்துல.
நாலு நாலு பேர் இருக்காங்க.
ஆனா ஜோனுக்குள்ள
ஏய் அடி பொளக்குறான் டேய்.
ஜோனுக்குள்ள வந்துருங்க முடிஞ்ச அளவுக்கு. ஆ சரி எங்களுக்கு
கத்தி கத்தி எதுக்கு கையில இருக்கிறீங்க?
யாரு வைமா வைமா எனக்கு தள்ளி வச்சிரு. போச்சுடா, பறந்து வரான் போறான் அவன்.
அவங்க பறந்து வர்றதுக்குள்ள
கருமண்டா டேய்.
ஜி ரொம்ப தூரம் போகணும் போலயே ஜி, செத்து போயிடுவேனே.
அடி விழுது பாரு.
ஏய்
ம் இந்த கண்ணு வேஸ்ட் ஜி.
அவ்வளவு நம்ம அங்க அடிச்சவன் சூசனே.
அவன் தான் ஜி, அவனே தான் ஜி.
அவன் என்ன அடிச்சவன்?
யாரா நம்மள்ட்டே சாவறான்.
மூணு அடிக்கிறாங்க.
என்ன நண்பன் எக்கோ எக்கோ வைஸ் பேச அடிக்கிட்டீங்க.
மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்களா? இது என்னடா பிராங்க்ஸ்டர் போஸ்ட் ஃப்ரம்னு வருது?
சும்மா ஜி, அது அவங்க ஏமாத்தலாம். அவன் எங்க உட்காந்துருக்காங்க நம்ம ஆளுங்களுக்கு அடையாளம் காட்டலாம்.
அண்ணே அது சும்மாண்ணே.
இது என்னாச்சு கேம் ரொம்ப அன்ஃபேரா இருக்கு, நல்லாவே இல்லை.
லாஸ்ட் ஜோனும் ஆமா,
ஏய் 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 ஏய்,
ஆளு எங்க இருக்காங்கன்னு பார்த்து கரெக்டா சொல்லி கொடுக்கலாம்.
இந்த அப்டேட் சரியில்லைண்ணே. அந்த
கடைசியில கூட இருக்கு ஜி அந்த பேய். இவனால கடைசியில கூட அதை கட் பண்ணி விடுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா போடலாம், அதெல்லாம் இல்ல. லாஸ்ட் வரைக்கும் போகுது. லாஸ்ட் வரைக்கும் எங்க உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க போயிட்டு.
இந்த சீசன் ஃபுல்லா நம்ம இதை ஆட வேண்டியது, நார்மல் மேட்ச் ஆட வேண்டியது.
ஐயோ சுற்றி சுற்றி இருக்கானே.
தூரமா இருக்கு.
கிராபிக்ஸ் எதுவும் மாறி போச்சு, கேவலமா இருக்கு லாக்.
அண்ணே இப்போ ஸ்மூத் எக்ஸ்ட்ரா ஸ்மூத்னு ஒன்று இருக்குண்ணே.
அது வைக்கணுமா?
ஸ்மூத் அதை வச்சுக்கோங்க, கொஞ்சம் லேக் குறையுது.
ஏய் இது இருக்குடா, இது இருக்கு. ஆஹா இப்போ பாருங்கடா டேய். இருங்க ஜி, சம்பவத்துக்கு நான் ரெடி ஜி. நான் இங்கேருந்து போடலாமா அதை?
ஒன்றுமே ஆகாது, அதெல்லாம் போட முடியாதா?
போக மாட்டேங்கிறாங்க.
வெளியே இருந்தா நான் அவுட் இடத்துல ஒரு ரெண்டு மேட்ச் நீங்க விளாண்டாதான் அது புரியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பவர் இருக்கு. ஓகேவா தான் இருக்கு, விளாடலாம். அந்த ஷீல்டை போட்டு நம்மளால மூவ் பண்ணிக்க முடியும் அங்கிட்டு இங்கிட்டு முன்னாடி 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 முன்னாடி. அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு டேமேஜ் தாங்கும். ஏய் சூப்பர் ஜாரா ஜாரா சூசன் கேக்குதா?
என்னன்பா?
ஐயோ டே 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 ஏய் இது இது விட்றா.
ஆ கேக்குது.
பக்கத்துல யாரோ வந்துட்டாங்க ஜி.
வந்துட்டான் இங்கே தான் இருக்கேன்
ஏகப்பட்ட பட்டன் வந்துருச்சு, டிஸ்பிளேவே தெரியல.
ஜி. ஒன்றுமே தெரியல ஜி எனக்குலாம். வந்துட்டான் ஜி ஒருத்தன் பறந்து. ஏன் ஹெட்செட் வேறு நான் யூஸ் பண்ணல ஜி.
உள்ள போங்க ஜி.
ஜி உள்ளே இருக்கான் ஜி, வலது பக்கம். ஒத்து ஜி.
நாளைக்கு போடுங்க, பொழந்துருவாங்க.
இந்த கர்மம் முடிச்சது காட்டி கொடுத்துருமே ஜி.
நீங்க வேற தரையவே பாத்துட்டீங்க. எனக்கு தரை மட்டும் தான் தெரியுது. உங்களை பாக்குறது ரொம்ப வேஸ்ட்.
ம்
ஆள் இருந்தா பாத்துருக்கீங்க ஜி. அத யார சொல்றீங்க?
என்னடா இதென்ன வச்சிருக்க? லான்ச்சர்லாம் வச்சிருக்கு.
ஆமா, வீட்டுல இருந்து வராங்க.
அவன் தான் ஜி, அடிங்க ஜி அவனை.
என்னங்கப்பா எங்களை போட்டது?
நான் ஜி எல்லா தடவையும் அடிச்சது அவன்.
Awesome.
Revenge டேக்கன்ரா டே. யூடியூபுக்கு ஒரு நல்ல கண்டென்ட்ரா.
Awesome.
இது வேறயா?
Thanks.
எத்தனை தடவை அவன்கிட்ட சுத்தீங்க? ரெண்டு தடவை அவன்கிட்ட சுத்தீங்க. எங்க ஜி போட்டு எங்க ஜி வர்றீங்க?
ஜி இங்கே இருந்தான் ஜி.
அதெல்லாம் யூடியூப்ல தான் தெரியும்.
ஏய் அடிச்சேன்டா நான் அவனை. மண்
யூடியூப் இருக்கும்போது தெரிஞ்ச வித்து அதெல்லாம்.
அடிச்சேனடா. அது என்னடா prankster ghost from will last for twenty seconds என்னடா அர்த்தம்? ஓ இதை பார்த்துட்டே இருக்கணுமா? வெளியே வந்துடலாமா? வெளியே வந்துடுவோம் வா. போ.